இங்க ஒரு கிராமத்துல மாகாளிக்கு பூஜை நடக்குது. அங்க ஜமீனோட மனைவிக்கு பிரசவ வலி வருது. ஒரு ஆண் குழந்தை முதல்ல பிறக்குது. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா அடுத்தது ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. இதனால அங்க இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் சோகமா இருக்காங்க. இப்ப அந்த பெண் குழந்தைய அங்க இருந்து தூக்கிட்டு போறதுக்கான ஏற்பாடு நடக்குது. குழந்தைய தூக்கிட்டு போறதை பார்த்து அம்மாவோ தயவு செஞ்சு குழந்தைய கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க. ஆனாலும் அந்த குழந்தைய அங்க இருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்ப அந்த ஊர்லயே ஒரு விசித்திரமான மரம் ஒண்ணு இருக்கு. அங்கதான் அந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க. இப்ப அந்த குழந்தைய பலி கொடுத்துடுறாங்க. அந்த ரத்தமும் மண்ணுல சிந்தி உள்ள இருக்கிற ஒரு எலும்பு கூடுல ஊடுருவுது. இப்ப 40 வருஷத்துக்கு அப்புறமா காட்டுறாங்க. ஹீரோயினோ இப்ப மாகாளியை பத்தி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் தான் ஜமீன் வீட்டுல பிறந்த அந்த ஆண் வாரிசா இருப்பாரு. இவங்களுக்கு இப்போ ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. பொண்ணு இது வரைக்கும் தாத்தாவை பாத்துருக்க மாட்டாங்க. அந்த கிராமத்துக்கு கூட்டு போக சொல்லி கேக்குறாங்க. ஆனா இவரோ மறுத்துடுறாரு. கிராமத்துல ஜமீன் இறந்து போயிருப்பாரு. இப்ப ஹீரோவோ ஒய்ஃபையும் பொண்ணு இங்கே விட்டுட்டு இவர் மட்டும் போய் இறுதி சடங்கெல்லாம் பண்ணிடுறாரு. ஜமீனோட சொத்தெல்லாம் கிராமத்துல இருக்கு. ஹீரோக்கு அந்த கிராமத்துல இருக்க விருப்பம் இல்லாதனால அதெல்லாம் விற்க சொல்லி சித்தப்பா கிட்ட ஏற்பாடு பண்ண சொல்றாரு. ஹீரோ ஒரு வேர் தடுக்கி விட்டுட்டு கீழே விழுந்துடுறாரு. அவர் ஷூல அந்த வேர் அப்படியே இருக்கு. பொண்ணு வித்தியாசமான ஒரு படத்தை வரைஞ்சு வச்சிருக்கிறதால இப்போ ஹீரோக்கு அந்த போட்டோ அனுப்புறாங்க. இதை பார்த்ததுமே ஒரு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஹீரோயினுக்கு கால் பண்ணி ஏதோ சொல்ல போறாரு. ஆனா ஷூல இருந்த வேர் இப்போ ஒரு உருவமா மாறி கார்ல உட்காந்துட்டு இருக்கு. ஹீரோ ஏதோ டென்ஷன்ல இருக்கிறதால இப்போ ஒரு சிகரெட் எடுத்து பத்த வைக்கிறாரு. ஆனா அவரை சுத்தி வேர்கள்லாம் வருது. இப்போ அவரால் அசைய கூட முடியாம கட்டி போட்டுடுது. இப்போ அப்படியே காரும் பத்திக்கிட்டு ஹீரோவும் அங்கே இறந்து போயிடுறாரு. ஹீரோட இறுதி சடங்கு வந்த சித்தப்பாவோ அவன் சொத்தெல்லாம் விற்கணும்னு ஆசைப்பட்டான், அதனால அதை ஊருக்கு வந்து வித்துடுங்கன்னு சொல்றாரு. ஹீரோயினோ போகணுமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப கனவுல ஹீரோ வராரு. அவர் திடீர்னு நெருப்புல எரியற மாதிரி இருக்கு. இதனால அந்த ஊருக்கு போகணும்னு முடிவு பண்ணி இப்ப பொண்ணையும் கூட்டிட்டு போறாங்க. ஜமீன் வீட்டுல தங்கலான்னு வராங்க. ஜன்னல்ல ஹீரோவை பார்த்த இவங்களோ இப்போ ஒரு பொண்ணு இடிக்கிற மாதிரி வந்துடுறாங்க. அந்த பொண்ணோட அப்பா அம்மா அந்த ஜமீன் வீட்டுல தான் வேலை பாக்குறாங்க. இப்ப அவரோட அப்பாவோ ஹீரோயினை பார்த்துட்டுமே இங்க வந்து போயிடுங்க, உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்றாரு. ஆனா அவருக்கு மனநல சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க. நைட் ஹீரோயின் பொண்ணு தூங்கும் போது அவங்களை யாரோ வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஹீரோயின் பொண்ணு அவங்க வரைஞ்ச டிராயிங்ஸ் எல்லாம் வேலை செய்யறவங்களோட பொண்ணு கிட்ட காட்டிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மரத்தை பார்த்து அந்த பொண்ணு இது எங்க ஊர்ல தான் இருக்குன்னு சொல்றா. இதை கேட்டதுமே அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக சொல்லி கேக்குறாங்க. வேலை செய்யறவங்களோட பொண்ணு வெளியவே நின்னுடுறா. ஹீரோயின் பொண்ணு மட்டும் உள்ள போலான்னு பாக்குறான். ஆனா மரத்துக்கிட்ட போறதுக்கு முன்னாடி ஹீரோயின் வந்து தடுத்துடுறாங்க. அந்த இடமே ரொம்ப விசித்திரமா இருக்கு. வேலை செய்யறவங்களோ இங்க என்ன பண்றேன்னு சொல்லி பொண்ணை திட்டி இழுத்துட்டு போறாங்க. அப்பதான் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிருக்க தெரியுது. ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்களை எல்லாம் ராட்சசன் அடிமைப்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஹீரோயின் தான் சமாதானப்படுத்தி வீட்லயே தங்க வைக்கிறாங்க. ஆனா நைட்டு அந்த ராட்சத உருவம் வந்து இப்ப அந்த பொண்ணை அங்க இருந்து தூக்கிட்டு போயிடுது. காலையில எழுந்து வர வேலைக்கார அம்மாவை பொண்ணை காணும்னு இப்ப பயங்கரமா பதறி போறாங்க.